அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது எதிரிகளை வெல்லவும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகவும் சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மனின் மந்திரம். பராசக்தியின் அம்சமான இந்த துர்க்கை அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த துர்க்கை அம்மனின் மந்திரத்தை ஜெபித்து வருபவர்களுக்கு எதிரிகளை வெல்லும் ஆற்றல் பிறக்கும், துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். துஷ்ட சக்திகளை அழிப்பதற்காக அவதரித்தவர்தான் துர்க்கை அம்மன். எனவே துர்க்கை அம்மனை வழிபடுபவர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லாத நிலை ஏற்படும். மேலும் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். துர்க்கை அம்மனின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த துர்க்கை அம்மனின் காயத்ரி மந்திரத்தை தினமும் ராகு காலத்தில் நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்தால் மனதில் உறுதி பிறக்கும், செய்வினை கோளாறுகள் நீங்கும், எதிரிகள் அடங்கி போவார்கள், தடைகள் அனைத்தும் நீங்கி எதிலும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.